chuchu TV கதை நேரம்.
மத்த குழந்தைங்க மாதிரியே சாச்சாவுக்கும் வானவில்னா ரொம்ப பிடிக்கும். குறிப்பா வண்ணங்கள்னா அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிரியம்.
ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, அப்புறம் சிவப்பு. வானவில்ல மொத்தம் 7 அழகான வண்ணங்கள் இருக்கு.
சாச்சாவுக்கு வானவில்ல ரொம்ப பிடிச்சதுனால ஒரு நாள் அந்த வானவில் கிட்ட என் கூட என் வீட்லயே தங்கிடுறியான்னு அவன் கேட்டான்.
வானவில், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ என் கூட வந்து தங்குவியா? நீ என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சாச்சாவை பார்த்து அந்த வானவில் சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
சரி சாச்சா, நான் உன் கூட உன் வீட்டுக்கு வரேன். வந்து உன் கூட கொஞ்ச நாள் தங்குறேன்.
ஹுரே!
அதனால அந்த வானவில் சாச்சா கூடவே அவங்க வீட்டுக்கு போச்சு. எல்லா இடத்தையும் இந்த வானவில் ரொம்ப அழகா ஆக்குதேன்னு இந்த சாச்சா கவனிச்சான். வானத்திலிருந்து வந்து நதியை அழகாக்குது, மலைப்பகுதிகள், ஏரிகள், இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக்குது. ஒவ்வொரு இடத்தையும் மாயாஜாலமாக்குதேன்னு இவன் நினைச்சான். உயரமான கட்டடங்கள் கூட வானவில் வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப அழகா மாறிடுச்சேன்னு அவனுக்கு தோணுச்சு. எல்லா குழந்தைங்க போல இவனும் அதை ரசிச்சான்.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற. அப்புறம் உன்னால எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. நான் இப்ப உன்னை என் கூடயே என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எனக்கு சொந்தமாக்கிக்க போறேன்.
<laughs> ரொம்ப நன்றி சாச்சா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாச்சாவும் வானவில்லும் சாச்சாவோட வீட்டுக்கு போனாங்க.
உன்னை வீட்டுக்கு வரவேற்கிற வானவில், நான் உன்னை வீட்லயே பூட்டி வைக்க போறேன். நீ இனிமே எனக்கு மட்டும்தான் சொந்தம். உனக்கு புரியுதா?
சாச்சா அந்த வானவில்ல வீட்டுக்குள்ள வச்சு பூட்டுனதுக்கு அப்புறம் அந்த வானவில் மறைஞ்சு போயிடுச்சு. அதனால சாச்சாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு.
வானவில், நீ எங்க போன? என்னால உன்னை பார்க்க முடியல. அதோட உன்னோட அழகான வண்ணங்களை கூட என்னால பார்க்க முடியல.
நான் இங்கதான் இருக்கேன் சாச்சா. ஆனா உன் கண்ணுக்கு தான் நான் தெரியல. ஏன்னா எனக்கு சூரிய வெளிச்சத்தோட உதவி இருந்தா மட்டும்தான் என்னால பிரகாசமா ஜொலிக்க முடியும். அப்பதான் என்னால மக்களை சந்தோஷப்படுத்தவும் முடியும். என்னை உள்ள வச்சு நீ பூட்டிட்டதால நான் மறைஞ்சு போயிட்டேன். என்னோட நிறங்களும் மறைஞ்சிருச்சு.
வண்ணங்கள் இல்லாம, பிரகாசமா இல்லாம, மாயாஜாலமா இல்லாம அந்த வானவில்ல சாச்சாவால பார்க்கவே முடியல. அதனால அவன் ரொம்ப கவலையில இருந்தான். அந்த வானவில் கூட சந்தோஷமா இல்லைங்கிறத அவன் உணர்ந்தான். அதுவும் சந்தோஷமா இருக்கணும், அதனால மத்தவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னா அது வெளியே இருந்தாதான் முடியும்னு அவன் நினைச்சான். அதுக்கப்புறம் சாச்சா பூட்டின கதவை திறந்து அந்த வானவில்ல வெளியே போக விட்டுட்டான்.
ப்ளீஸ் நீ வெளியே போல வானவில். நீ எப்பவும் போல அழகான அப்புறம் மாயாஜாலமான அழகான நிறங்களோட இரு.
ரொம்ப நன்றி சாச்சா. நீ எப்போ எல்லாம் நல்ல பையனா நடந்துக்கிறையோ அப்பெல்லாம் உன் முன்னாடி வந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன்.
கொடுத்த வாக்க அந்த வானவில் காப்பாத்திடுச்சு. எப்பெல்லாம் சாச்சா நல்ல பையனா நடந்துக்கிறானோ அப்பெல்லாம் அந்த வானவில் அவன் முன்னாடி வந்து சாச்சாவை ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ஒரு நாள் காலையில சாச்சா எழுந்து வீட்டுக்கு வெளியே வந்தான். சுத்தமான ஆரோக்கியமான காற்றை சுவாசிச்சு அந்த நாளை துவங்க ஆசைப்பட்டான். சாச்சா நகரம் முழுக்க அசுத்தமா இருக்கிறத கவனிச்சு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான். ஏன்னா குப்பைகள் செதறி கடந்தது. ஒரு ஆள் நாய்க்குட்டிய கூட்டிட்டு நடக்கிறத சாச்சா கவனிச்சான். அவர் கையில வச்சிருந்த கப்ப தெருவுல போடுறத அவன் கவனிச்சான். அந்த தெருவுல குப்பை தொட்டி இருந்தும் அதை அவர் பயன்படுத்தல. அங்க இருந்த நிறைய மக்கள் தன்னோட நகரத்தை அசுத்தமா தான் வச்சிருந்தாங்க. அதனால அங்க வர காத்து கூட அசுத்தமா தான் வந்தது. இத பார்த்த சாச்சா சோர்ந்து போய் கொஞ்ச நேரத்திலேயே அசந்து நல்லா தூங்கிட்டான்.
சாச்சா தூங்கினதும் அவன் கனவுல ஒரு சூப்பர் ஹீரோ வந்தான். அந்த சூப்பர் ஹீரோ கையில ஒரு மந்திரக்கோல் இருந்தது. அத அவன் பயன்படுத்துற இடம் முழுக்க பசுமையாவும் ரொம்ப சுத்தமாவும் மாறிடுது. உடனடியா வீசுற காற்று கூட தூய்மையா மாறிடுது. அங்க வாழ்ற எல்லா மக்களும் உற்சாகமாவும் ஆரோக்கியமாவும் அதோட சந்தோஷமாவும் வாழ்ந்தாங்க. கனவுல அந்த நகரம் முழுக்க சுத்தமாவும் அழகாவும் இருக்கிறத பார்த்து சாச்சா தூக்கத்திலேயே சிரிக்க ஆரம்பிச்சான். ஆனா தூங்கி எழுந்த சாச்சா தான் நகரம் இன்னும் சுத்தமாகல, அசுத்தமாதான் இருக்குங்கிறத கவனிச்சு மறுபடியும் ரொம்ப சோகமாயிட்டான். நகரம் முழுக்க அசுத்தமா இருக்கிறதுனாலதான் சாச்சா ரொம்ப சோகமா இருக்காங்கிறது சூச்சுக்கு தெரிஞ்சது.
இது எல்லாமே மாறணும்னா அதுக்கு முதல்ல நாம மாறணும்.
சூச்சு தன்னோட நகரத்தை பசுமையாவும் சுத்தமாவும் ஆரோக்கியமாவும் மாத்தி சாச்சாவுக்கு காட்டணும்னு முடிவு பண்ணா. சுத்தமான காற்று கிடைக்கணும்னா நாம தான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு யோசிச்சா. சூச்சு குட்டி குட்டி செடிகளை தோட்டம் முழுக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா. அதை எடுத்துக்கிட்டும் வந்தா. அந்த நேரத்துல சீக்காவும் சீக்குவும் விளையாடுறதுக்காக அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க.
ஹாய். ஹாய்.
சூச்சு செடி நட்டு வைக்கிறது இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே அவங்களும் செடியை நட்டு வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. சூச்சு, சீக்கா, சீக்கு இவங்க மூணு பேரும் சேர்ந்து அசுத்தமா இருக்கிற இடத்த சுத்தம் பண்றத பார்த்த உடனே பக்கத்து வீட்டுக்காரவங்களும் இவங்களோட சேர்ந்து அவங்கள சுத்தி இருக்கிற இடத்த சுத்தமாவும் பசுமையாவும் வச்சுக்க ஆசைப்பட்டாங்க. மக்கள் எல்லாருமே கீழே கிடந்த குப்பைகளை கூட எடுத்து பக்கத்துல இருக்கிற குப்பை தொட்டியில போட்டாங்க. குறைஞ்ச நேரத்திலேயே அசுத்தமா இருந்த நகரம் முழுக்க சுத்தமா மாறிடுச்சு. சோர்ந்து போய் மறுபடியும் தூங்கிட்டு இருந்த சாச்சா எழுந்து பார்த்தான். அவனை சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாமே பசுமையாவும் சுத்தமாவும் ஆரோக்கியமா இருக்கிறத பார்த்து சாச்சா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சூச்சுவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் செடிகளை நட்டு வச்ச மாதிரி அவனும் செடிகள் நடணும்னு ஆசைப்பட்டான். அவனுக்கும் இடங்கள் சுத்தமாவும் பசுமையாவும் இருக்கணுங்கிறது ஆசை. அந்த நேரத்துல கையில மந்திர கோலோட சாச்சாவோட கனவுல வந்த அந்த சூப்பர் ஹீரோ நிஜத்திலையும் தோன்றினான்.
ஹலோ.
Thank you super hero. ஆனா நீங்க இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்லை. நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இந்த நகரத்தை கிளீன் ஆக்கிட்டோம். எங்களோட முயற்சியாலேயே நாங்க எங்க இடத்துல நிறைய செடிகளை நட்டு வச்சிருக்கோம். இது மூலமா சுத்தமான காத்து எங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இப்போ நாங்களே எங்களை குட்டி சூப்பர் ஹீரோஸா ஆக்கிக்கிட்டோம்.
சாச்சா சரியாதான் சொல்லிருக்கான். எல்லா பசங்களும் சேர்ந்து நகரத்தை சுத்தமாவும் பசுமையாவும் மாத்திட்டாங்க. அவங்களே பாக்குறதுக்கு ஒரு சூப்பர் ஹீரோஸ் மாதிரி தெரிய ஆரம்பிச்சாங்க.
ஹேய், எழுந்துரு. வேற ஏதாவது இருக்கும், அதுல போய் விளையாடு. எனக்கு இதுல ஊஞ்சல் ஆடணும். எனக்கு அந்த பொம்மை கார் வேணும். நீங்க எனக்கு அதை வாங்கி கொடுக்கற வரைக்கும் நான் நகர மாட்டேன்.
சாச்சாவுக்கு இனிப்பு பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயே குக்கீஸும் கேண்டிஸும் அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
Ready, set, go.
சாச்சாவோட நண்பர்கள் ரொம்ப வேகமா ஓடினாங்க. ஆனா சாச்சாவோ சோர்ந்து போயிட்டான். பாவம், அவனால ரொம்ப வேகமா ஓட முடியல.